ஆரம்பிச்சு கொடுத்துருக்கீங்க.
ஓ
என்ன சொல்ல வாரீங்க நீங்க? ஏனைய காணிகளும் விடுவிக்கப்படும். ஏன்னா விட்ட காணி இன்னும் பார்க்க முடியாத நிலை ஒன்று காணப்படுது. ஏன்னா கடந்த மாதம் இருபதாம் தேதி ஜனாதிபதி வந்து இந்த பிரதேசத்தை விடுவிச்சவர். ஆனா இன்னும் மக்கள் வந்து உள்ளே சென்று பார்க்கக்கூடிய மாதிரி காணப்படுது. அது உயர்வாத வலயமாக தொடர்ந்து இருக்குது.
இது ஒரு அவசரத்தில் விடி விடுவிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஜனாதிபதி வரைக்குள்ள எப்படியாவது ஆரம்பிக்க வேணுமென்ற ஒரு நோக்கத்தில் அவர்களோட கதைச்சு அதை செய்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு நாட்களுக்கு முதலும் நான் வந்து இந்த இடங்களெல்லாம் வந்து பார்த்தேன். என்றால் பாதுகாப்பு ஆலோசகர் இங்கே அழைத்து அவரை நேரில் அழைத்து சென்று இடங்களை காட்டி விடுவிக்க இருக்கிறேன். இது இப்போ நாங்கள்லாம் இந்த பம்பை விலைக்கு வாங்கின மாதிரி எங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் போராட்டத்துக்குரிய தேவை இருந்தது. நான் அதை மறுக்கல. நானும் ஆரம்ப போராளி என்ற வகையில் அதை நியாயப்படுத்துகிறேன்டா இல்லை. ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தோடு நாங்கள் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்க வேணும். அதைத்தான் நான் அண்டையிலேருந்து சொல்லி வந்தேன். ஆனால் அதை மற்ற சகதரப்புகள் கேட்க இல்லை. அதனுடைய பலாபலன்களை எங்களுடைய மக்கள் அனுபவித்து கொண்டிருக்கணும். நான் அடிக்கடி சொல்வது போல கோடிக்குள்ள இருந்த படைகளை படலைக்குள்ள உணர்ந்து விட்ட தமிழ் அரசியல் அதை உணர்ந்து நாங்கள் அதிலேருந்து வெளியில் வர வேணும். வெளியில் வர முடியும் என்று நான் நம்புகிறேன். வெளியில் கொண்டு வருவேன் என்றும் நான் நம்புகிறேன். அந்தபடியே இந்த ஏற்பாடுகளை விரைவில் நான் செய்து கொடுப்பேன்.
குறிப்பா இந்த மக்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க, நேரடியாக இந்த பேருந்து சேவை இடம்பெற வேண்டும். ஏன்னா இந்த பாதை வந்து வளைஞ்சு வளைஞ்சு சொந்தவரம் அப்படியெல்லாம் போட முடியும். நேரடியாக தாங்கள் இந்த பாதை ஊடாக பயணிக்கணும் தான் அவர்களோட கோரிக்கை. அதை எவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்ளும்?
இது அவருடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. இது சம்பந்தமாக தான் ஏற்கனவே சொன்னது போல அந்த ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் இங்கே வர இருக்கிறார். அவரோட கலந்துரையாடி உங்களுக்கு அன்றைக்கு நான் சொன்னதான் நாங்கள் புதிய ஒரு வரைபடம் கொண்ட கொடுக்க இருக்கிறோம். அந்த வரைபடம் இன்னும் கச்சேரியில் எனக்கு வர இல்லை. வந்தோடனே நான் அவைகளை சந்தித்து கொழும்புல சந்தித்து அதை கொடுக்க இருக்கிறேன். கொடுத்து அது கூடாக அவைகளை செய்யும். எனக்கு தேவை மக்கள் எந்த அளவுக்கு எந்த அளவு என்னோடு சேர்ந்து பயணிக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த அளவு நான் இதில் விடுவிக்கலாம். இன்றைக்கு காலையிலேயும் ஒரு ஒரு பத்து ஒரு ஒரு பத்திரிகை செய்தி உண்டு. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவளால் சுமந்திரனும் சம்பந்தனும் ஏமாற்றப்பட்டது. அப்புறம் அதுக்கு பிறகு விக்னேஸ்வரனும் ஏமாற்றப்பட்டன்னு சொல்லி அந்த குதிரையில் அமைச்சர் டக்ளஸ் தான் பயணம் செய்கிறார் என்ற என்ற பொருள்பட எழுதியிருக்குது. என்னை பொறுத்த வகையில் என்னோட மக்கள் அதிக அளவில் பயணித்தால் என்னால் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் இலகுவாக தீர்க்க முடியும் என்று நம்புகிறேன். கடந்த காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு செய்து கொடுத்துருக்கிறேன். எந்த அளவுக்கு எந்த அளவு என்னை நம்பி மக்கள் என்னோட பயணிப்பினமோ, நாளைக்கு நான் கடந்த காலத்தில் இயக்கங்கள் சொன்னது போல், அல்ல தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொன்னது போல் அரசாங்கம் ஏமாத்திட்டேன்னு நான் சொல்ல போகிறது. நான் அதை வென்று கொடுப்பேன், பெற்றுக் கொடுப்பேன். சரிதானே?